மழையில் நனைஞ்சு சளி பிடிச்சிருந்தாலோ அல்லது ஏற்கனவே சளி தொந்தரவு இருந்தாலோ நண்டை வச்சு நண்டு ரசம், நண்டு மிளகு வறுவல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், சளியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஆற்று நண்டு கிடைச்சா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கிடைக்காதவங்க கடல் நண்டை வந்து பயன்படுத்தலாம். நம்ம இன்றைக்கி மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கடல் நண்டை வச்சு சூப்பரான ரெண்டு ரெசிபி பார்க்கலாங்க. முதல்ல நம்ம நண்டு ரசம் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம்.
நண்டு ரசம் செய்கிறதுக்கு நான் இதில் இருக்க அவ்வளோ நண்டையும் எடுக்க போகிறது கிடையாது. சின்ன நண்டு, அப்புறம் இந்த பெரிய நண்டில் இருக்க கால் பகுதி, இது எல்லாத்தையும் வச்சு தான் நான் இன்றைக்கி நண்டு ரசம் செய்ய போகிறேன். இப்போ இந்த நண்டில் இருக்க கால் பகுதியெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துடலாம். நிறைய பேர் வந்து நண்டோட கால் பகுதியை அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும் அப்படின்ட்டு. இப்போ அந்த கால் பகுதி, அப்புறம் அதே மாதிரி சின்ன நண்டு, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நண்டோட காலும் சின்ன நண்டும் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம வந்து நண்டு ரசம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நண்டு ரசம் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முக்கியமானது நண்டோட சாறு பகுதி தான். அதனால் இதை வந்து நம்ம சின்ன சின்ன பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கால் பகுதியை நம்ம உரலில் வச்சு தட்டியும் எடுத்துக்கலாம், அல்லது கத்தினால் தட்டி இந்த மாதிரி கீறி கீறியும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ரசத்தை மட்டும் எடுத்துக்க போகிறீங்க, அந்த நண்டு காலெல்லாம் தூக்கி போட போகிறீங்க அப்படின்னா இதை வந்து உரலில் வச்சு நல்லா தட்டி எடுத்துடலாம். நம்ம நண்டு ரசத்தோட அந்த காலையும் நம்ம சேர்த்து சாப்பிட போகிறோம் அப்படின்னா கத்தினால் கீறி விட்டாலே போதும், அந்த நண்டில் இருக்க சாறு எல்லாம் அந்த ரசத்தில் வந்து இறங்கிரும். இந்த மாதிரி உரல்னால நம்ம தட்டி தட்டி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்ச நண்டு எல்லாமே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம வந்து நண்டு ரசம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நண்டு ரசம் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏழு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முழு பூண்டை வந்து தோலோட இந்த மாதிரி நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கணும்.
அப்புறம் சிறு துண்டு இஞ்சி, இதையும் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுக்கணும்.
மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். காரத்துக்கு வந்து நாலு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். நான் அந்த ரசத்தை வந்து சாதத்தில் ஊற்றி கலந்து சாப்பிட போகிறேன், அதனால மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அதை அப்படியே குடிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மிளகாத்தூள் வந்து சேர்க்க வேண்டாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கையினால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டுலாம் அடிக்க வேண்டாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணியில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயத்தை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கணும். இதையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வாசத்துக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த மிளகு, ஜீரகம், மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு இது எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இதை ரசமாக குடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மிளகாத்தூளையும் சேர்க்க வேண்டாம். பச்சை மிளகாயோட அளவையும் நீங்கள் குறைச்சிடலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க மிளகோட காரமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்சு எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி இதில் சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தக்காளி வந்து நல்லா அதனோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், தக்காளியும் எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க இந்த நண்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நண்டு மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா அந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கரண்டினால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அந்த மாதிரி கொதிக்க விட்டோம்னா தான் அந்த நண்டுக்குள்ளே இருக்க சாறு எல்லாம் அந்த ரசத்தில் வந்து நல்லா சார்ந்து இருக்கும். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். நண்டு வந்து நல்லா வெந்து நல்லா கொதிச்சிருக்கு. அதனோட சாறு எல்லாமே அந்த ரசத்துக்குள்ள வந்து நல்லா சார்ந்து இருக்குது. இப்போ நம்ம ரசமாக குடிக்க போகிறோம் அப்படின்னா இப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து சாதத்துக்கு தான் அதை எடுத்துக்க போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் அதை வேக வச்சு கொஞ்சம் திக்காக்கிக்கிறேன்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் தூவி விட்டாச்சு. அவ்வளவுதாங்க, தொண்டைக்கு இதமாக சுட சுட நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இதே நண்டை வச்சு நண்டு மிளகு varuval எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
இந்த நண்டு மிளகு varuval ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கிலோ நண்டை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நண்டு மிளகு வறுவலுக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்து அரைச்சிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு வந்து ஆறு மிளகா வத்தல். இது மிளகு varuval அப்படிங்கிறனால நம்ம மிளகா வத்தலோட மிளகு தான் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த மிளகு, சோம்பு, ஜீரகம் இதனோட வாசம்லாம் நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம நண்டு மிளகு வறுவலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கணும். அதில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்தவுடனே இப்போ இது கூட பதினஞ்சு பல் பூண்டை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி சேர்த்துக்கலாம். அப்புறம் வாசத்துக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திருப்பியும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும்.
நல்லா பழுத்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் அந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதையும் இதில் சேர்த்து இந்த தக்காளியோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கணும். இந்த மசாலா பவுடர் அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று சேர மாதிரி கரண்டினால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த நண்டை வந்து இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் அல்லது ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரண்டினால் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி இந்த நண்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நண்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மூடியை திறந்து திருப்பியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்மளோட நண்டு மிளகு வறுவல் நல்லா காரசாரமாக ரெடியாக இருக்குது.
தொண்டைக்கு இதமாக இருக்க நண்டு ரசம், நல்ல காரசாரமான நண்டு மிளகு வறுவல் ரெண்டையுமே நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.